ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளை சங்கம் சார்பாக 8/5/2024 புதன்கிழமை அன்று அரங்கர் அன்னதான கூடம், சக்தி கார்ஸ் கொரட்டூர் வடக்கு, எக்மோர் குழந்தைகள் நல மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் ஆன 30 கிலோ கார குழம்பு சாதம், 25 கிலோ சாம்பார் சாதம், 26 கிலோ பிரிஞ்சி சாதம் மற்றும் 14 லிட்டர் தயிரில் மோர் ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. வைகாசி கிருத்திகையை முன்னிட்டு அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு பி.எஸ். சரவணன் இவர்களின் திருமண நாளை முன்னிட்டு உபயம் செய்துள்ளார்கள். திரு ஸ்ரீனிவாசன், திரு பாலாஜி அட்வொகேட், திரு ரெட்டி பாபு கஜூலா, திரு ஜெய் கிருஷ்ணன் மற்றும் அன்பர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ஜெயராஜன், அலைபேசி எண் 9444175629. நன்றி, வணக்கம்.